சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் பதினைந்து. ஒரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், ஒரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற, சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற, ஒரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான், சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப, பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள், பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள், பேரறையர்க்கு இங்ஙனே பத்தொருவராமாறும், பேரறைக்கு இங்ஙனே பத்தொருவராமாறும், ஆரொருவர் எவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால், ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால், வாருருவ பூன்முளையே வாருருவ பூன்முளையே வாயார நாம் பாடி, வாருருவ பூன்முளையே வாயார நாம் பாடி, ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய், ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: அழகிய மார்பு கச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகிலிருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும்.
அவள் விண்ணில் இருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாழ்பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த களைப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். வாருங்கள் என்று பாவை நோன்பிருக்க தோழியர்கள் அழைக்கின்றனர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை. என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.